மணி என்ன ஆகுது? இன்னும் தூங்கிக்கிட்டே இருக்க? காலேஜ் கிளம்புறியா? டேய் எந்திரா, எனக்கு ஆபீஸ்க்கு டைம் ஆயிட்டு, நான் கிளம்புறேன். டேய் சொல்லிக்கிட்டே இருக்கேன், போர்வை இழுத்து மூடி தூங்கிட்டு இருக்க, எந்திரல.
ம். டேய் அண்ணா, ஒரு நாளா வந்து நிம்மதியா தூங்க விடுறியா? அப்புறம் காலையில டிஃபன்லாம் ரெடி பண்ணிட்டியா? இல்ல வழக்கம் போல இன்னைக்கும் கஞ்சி தானா?
அதெல்லாம் டிஃபன் ரெடி பண்ணி வச்சுட்டேன். டிஃபன் பாக்ஸ்ல சாப்பாடு வச்சிருக்கேன், மறக்காம எடுத்துட்டு போ.
இதெல்லாம் நல்லா வக்கனையா பேசு. ஒரு வயசு பையன் காலேஜுக்கு போறானே, அவனுக்கு நூறு ஐநூறு செலவுக்கு தேவைப்படுமேன்னு என்னைக்காவது பாக்கெட்ல வச்சுட்டு போறியா? அவன் அவன் காலேஜ் விட்டு வந்த உடனே பீஸா பர்கர்னு ஃபாஸ்ட் ஃபுட்ல என்ஜாய் பண்றான். அதை பார்த்த உடனே எனக்கு நாக்குல எச்சி ஊறுது. ஒரு நாளாச்சு நீ எனக்கு அதை வாங்கி தரியா? டெய்லி உன் சாப்பாடை சாப்பிட்டு சாப்பிட்டு என் நாக்கு செத்து போனதுதான் மிச்சம்.
செத்து போச்சா? அப்படின்னா ருசியே தெரியாது, நல்லதுதான். இந்த மாசம் சம்பளம் வரட்டு, நீ கேட்டதை வாங்கி தரேன்டா. இப்போ அடம் பிடிக்காம காலேஜ் கிளம்புடா.
சரிடா.
என்னது டாவா?
சரி சரி, கோவப்படாத அண்ணே. அப்புறம் இந்த செமஸ்டர் ஃபீஸ் கட்டணும்னு சொன்னேன்ல, மறந்துட்டியானே? செமஸ்டர் ஃபீஸ் கட்டலனா அப்புறம் எக்ஸாம் அட்டன் பண்ண விட மாட்டாங்கண்ணே.
தம்பி, இன்னும் ரெண்டு நாள்ல எப்படியாச்சும் கட்டிடலாம்டா. எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர்கிட்ட குறைஞ்ச வட்டிக்கு கடன் கேட்டிருக்கேன், தர்றேன்னு சொல்லியிருக்காங்க. இன்னும் ரெண்டு நாள் பொறுத்துக்கடா.
என்ன, இதுக்கு தான் முதல்ல சொன்னேன், நம்மளால.